வக்ரம் வக்ரமாகிறாரு ரிஷபத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு வக்ர பயிற்சிகள் எதுவும் கிடையாது வக்ரமாகிறார் வக்ர நிவர்த்தியாரு ரெண்டுமே ரிஷபத்துல தான் நடக்க போகுது இப்போ இந்த குரு எப்போ வக்ரமாகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு வக்ரமாகிறார் ரிஷப ராசியில உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்துல வக்ரமாகிறார் தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி குரு வக்ரம் நிவர்த்தி அடைகிறார் அதுவும் மேஷத்துல கிட்டத்தட்ட நான்கு மாத காலங்கள் குரு வக்ரமாகிறார் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து கதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த குரு வக்ரமாகிறதுனால என்னென்ன நன்மைகள் தீமைகள் தீமைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது எப்படி நம்ம நன்மையா மாற்றிக்கிறது அதற்குண்டான உண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த பதிவில் தெளிவாக பார்த்திடலாம் முதல்ல இரண்டாம் அதிபதி வக்ரம் ஆகலாமா சார் அப்படின்னா கண்டிப்பா ஆகலாம் ஐந்தாம் அதிபதி வக்ரம் ஆகலாமா அதுவும் ஆகலாம் ஏழாம் அதிபதி வக்ரம் ஏழாம் பாவத்தில் வக்ர கிரகம் இதுவும் இருக்கலாம் தப்பில்லை இருந்தாலும் குரு வக்ரம் அப்படிங்கிறது விருட்சக ராசியை பொறுத்த அளவுக்கு நன்மையான காலகட்டமா அப்படின்னு கேட்டா இரண்டு ஐந்து அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது நன்மை நேர்கதியில் இருந்தா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் இப்போ வக்ரம் ஆகும்போது குரு தரக்கூடிய நல்ல விஷயங்கள்ல ஏதாவது தடைதாமதங்கள் ஏற்படுமா அப்படின்னு விருச்சகம் பயந்துக்கும் கண்டிப்பா ஏன்னா ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்தாச்சு பொருளாதார ரீதியாக குடும்ப அமைப்புகள்ல உறவுகள்ல வேலையில இப்படி பல்வேறு சூழ்நிலைகள்ல பிரச்சனைகளை சந்திச்சாச்சு மேலும் அந்த குரு இப்பதான் ஏழாம் இடத்துக்கு பயிற்சியே குரு பார்வை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் விருச்சகம் ஓகே அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளேயே இப்பதான் வந்திருப்பீங்க அப்பதான் வந்திருப்பீங்க ஜூன் ஜூலைக்கு தான் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைச்சிருக்கும் எப்ப செவ்வாய் வந்து மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு வந்ததோ அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் அதற்குள்ளே அந்த குரு வேற வக்ரமாக என்ன என்னதான் பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம் விருச்சத்துக்கு குரு நல்லது தான் இரண்டு குடியோர் ஐந்து குடியோர் ஏழாம் இடத்துல வக்ரம் பெற்றிருக்கிறது நல்ல நல்ல விஷயம்தான் என்னென்ன நன்மைகள் சின்ன சின்ன தீமைகள் இருக்கு என்ன பாசிட்டிவ் இருந்தா நெகட்டிவ் கண்டிப்பா என்னென்ன நன்மை தீமைங்கிறத முதல்ல ஏழாம் இடத்துல குரு பகவான் வக்கரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல அப்போ நல்ல வருமானத்தை அதிகரிப்பதற்குண்டான அத்துணை விதமான வேலைகளையும் இந்த காலகட்டம் செய்வீங்க குடும்பத்துல கண்டிப்பாக சுப நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும் வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வந்துடும் பெரியவர்கள் மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் சில நேரங்கள்ல மறுக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு முன்னாடி நம்ம செய்த நல்ல கெட்ட விஷயங்களை முன் முன்வைத்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் மதிப்பு அப்படிங்கிறது மறுக்கப்படுவதற்குண்டான ஒரு சூழ்நிலை இந்த வக்ரகுரு ஏற்படுத்தி தருவார் பொது ஜன மத்தியில நம்மளுக்கு உண்டான அங்கீகாரம் சற்று டவுன் ஆகும் இப்படி இருந்தா பையன் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நடவடிக்கைகள்ல சின்ன குறைகளை கண்டுபிடிச்சு பொது ஜன மத்தியில பேச்சு உருவாகும் சோ அதை எல்லா பத்தி கவலைப்பட வேண்டாம் சோ அந்த பேச்சனால நம்மளோட நம்ம ஒன்றும் திறந்தாலுது போயிடுறது இல்ல அப்படிங்கிறத மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கோங்க பொது ஜன மத்தியில் ரொம்ப சரியா நடந்துக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லுது சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொருளாதாரம் மேலும் உண்டான வாய்ப்புகளை சொல்லுது சுயதொழில் செய்துட்டு இருக்கிட்டீங்கன்னா நல்ல வாடிக்கையாளர் கிடைப்பாங்க நல்ல ஃபன் ஃப்ளோ இருக்கும் வாடிக்கையாளர் அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா சம்பாத்தியும் அதிகமாக இல்லையா சோ அந்த மாதிரி இதே வேலைக்கு போக கூடிய நபரா இருந்தீங்கன்னா செய்யக்கூடிய வேலையில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் சம்பளம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் முன்னே இருந்ததை விட எக்கனாமிக்கலாம் ஏதோ ஒரு வகையில ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் நீங்கள் பார்க்க முடியும் ஷார்ட் டைம்ல இது நடக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளும் சொல்லுது முக்கியமாக சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகமே பொருளாதார யோகம் இவங்களுக்கு கட்டாயம் உண்டாகும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் உண்டு நம்ம ஒன்று நினைச்சிட்டு இருப்போம் அது வேறொரு மாதிரி நடந்துட்டு இருக்குது அப்படிங்கறதெல்லாம் காண்டி என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி காட்டுக்குவீங்க டைட்டிலே அதான் கொடுத்துருக்கேன் நினைத்ததெல்லாம் நடந்தேறும் காலம் இது அப்படின்னு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி காட்டிக்கிடுவோம் என்ன காரணம் ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய சிந்தனை உங்களுடைய ஆசை உங்களுடைய திட்டம் உங்களுடைய எண்ணம் அந்த அதிபதி ஐந்தாம் அதிபதி உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல வக்ரமாகிறார் நேர்கதியில் இருந்தா நியாய தர்மத்தோட நிதானமா பொறுமையா சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு அமைப்புகளுக்குள்ளே போகும் இது வக்கரம் ஆயிடுச்சு எப்படியாவது நம்ம நினைச்ச காரியத்தை செய்துக்கிடணும் எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வழியில் நல்ல வழியோ கெட்ட வழியோ அப்படிங்கிறத யோசிக்கிறது கிடையாது குரு நல்ல வழியில தான் எழுத்துகிட்டு போவார் ஆனால் கொஞ்சம் வேகமாக செயல்பட வைப்பார் ரொம்ப ஸ்பீடாக செயல்பட வைப்பாரு அவ்வளவுதான் நல்ல வழிகளில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை மனசு விருப்பப்பட்ட விஷயங்களை உங்களுடைய திட்டங்களை உங்களுடைய சிந்தனைகளை செயல்படுத்தி அதில் ஜெயிக்கவும் வைப்பார் எல்லாரும் ஆசைப்பட முடியும் எல்லாருக்கும் அந்த ஆசை நிறைவேறுமா அப்படின்னு கேட்டா இந்த அமைப்புகள் தான் நிறைவேறும் ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்னு தொடர்பு இருக்குது இந்த காலகட்டம் அது வக்ரம் ஆயிடுச்சு இப்ப நீங்க எடுத்த முடிவில் இருந்து ஒரு துளி கூட மாற மாட்டீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க இப்ப இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தார் சொல்றாங்க உங்களுடைய காதலனோ காதலியோ சொல்றாங்க உங்களுடைய வாழ்க்கை துணை சொல்றாங்க நண்பர்கள் சொல்றாங்க அப்பா அம்மா சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய முடிவுகளை ஒருபோதும் மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள் ரொம்ப ரொம்ப யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய காலகட்டம் படிப்பு அப்படிங்கிற விஷயம் ஆரம்ப கல்வி நல்லபடியா இருக்க போகுது குழந்தைகள் நல்லா படிக்க போறாங்க அதே நேரத்துல விளையாட்டுலேயே ஆர்வம் இருக்கும் நல்லா படிக்கிறாங்க அப்படிங்கிற பேர் மட்டும்தான் நீங்க நினைக்கிற அளவுக்கு மார்க்ஸு கொஞ்சம் வராது ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் எடுப்பாங்க அவுட் ஆஃப் நைன்டிக்கு மேலே எபோ நைன்டி அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காதீங்க ஏன்னா கொஞ்சம் விளையாட்டு தனமும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது இந்த காலகட்டம் குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்கிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு எது எது தேவை எது தேவையில்லைங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிடாமல் எனக்கு விருப்பப்பட்டதை வாங்கி கொடுக்க சொல்லி பிடிவாதம் பிடிப்பாங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது சில நேரங்களில் குழந்தைகளுக்காக மருத்துவ செலவுகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஐந்தாம் அதிபதியினுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை இல்லாத விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மருத்துவத்தின் மூலமாக குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிடுங்க நீங்கள் நல்லா இருக்கீங்க ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படிங்கிறதால ரெண்டாவது மருத்துவமனையினுடைய படிகளை மிதித்து அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வாங்க கண்டிப்பா இந்த வக்ர காலகட்டங்களில் உங்களுக்கு தங்குவதற்கு வாய்ப்புகளை அதிகரித்து தருவார் உங்களுடைய சுய ஜாதகத்துல குருவினுடைய தசாபுத்தி அந்திரங்களோ அல்லது குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல ஏதாவது கிரகங்கள் நின்று தசாபுத்தி நடத்தினாலும் கண்டிப்பாக குழந்தை பேர் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும் ஆனால் மருத்துவ செலவு எடுக்கணும் டைம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளை அப்படிங்கிற மாதிரி மருத்துவ செலவு அப்படிங்கிறத மைண்ட்ல உள்ள வச்சுக்கோங்க கூடவே சின்ன சின்ன வழிபாடும் செய்யணும் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா நல்லா பாருங்க உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் அரதநாரீஸ்வரர் இல்லை அப்படின்னா ஒரு அமாவாசை நாள் அமாவாசை நாளில் சிவன் கோவில் அல்லது பெருமாள் கோவில்ல ரெண்டு கோவில் எங்கே வேணாலும் போகலாம் அல்லது அரதநாரீஸ்வரர் இருந்தால் அரதநாரீஸ்வரர் வழிபாடு செய்யலாம் இதுவும் அமாவாசை நாளில் தான் அமாவாசை நாளில் கோவிலுக்கு போயிட்டு ரெண்டு நல்லெண்ண தீபம் சிவனுக்கு பெருமாள் கோயிலுக்கு போறீங்கன்னா நெய் தீபம் அர்தனாரீஸ்வரருக்கு நல்லெண்ணெய்யும் இலுப்பெண்ணையும் கலந்த தீபம் ரெண்டே மிக்ஸ் பண்ணி தீபம் போடணும் அர்தநாரீஸ்வரர் கோவில் இருந்ததுதான் பண்ணிட்டு வாங்க இந்த வக்ர காலத்தில் வரக்கூடிய அமாவாசையில் அதை செய்யுங்க கண்டிப்பாக வயிற்றில் கரு தங்கம் வம்ச விருத்தி உண்டாகும் எந்த மாற்றமும் இல்லை மறந்துடக்கூடாது ஓகே இப்போ குரு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இத்தனை விஷயங்களை தர்றாரு ஆனா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இன்னும் கூடுதல் விஷயங்க சொல்லுது வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்குது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருக்கீங்க பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்றீங்கன்னா பார்ட்னர் கூட சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சில சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது நம்மளுடைய கருத்து அவங்களுடைய கருத்தும் வேறுபாடா இருக்கும் இந்த பிஸ்னஸ் பார்ட்னர் கிட்ட மட்டும் கிடையாது வாழ்க்கை துணை கட்டியும் இந்த கருத்து வேறுபாடுகளை நீங்க சந்திக்க நேரிடும் கருத்து வேறுபாடுகள் வந்தா வந்துட்டு போகுது அவங்க ஒன்று சொல்றாங்க நம்ம ஒன்று சொல்றோம் அப்படிங்கிறதோட நின்னுனா போதுமானது அப்படின்னு நினைப்போம் அந்த பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனைகளாகவே முடிந்துவிடும் பெரிய பிரச்சனைகளாக மாறாது அந்த பிரச்சனைகளுக்கு பின்பு தனவரவு கிடைக்கிறதுனால பிரச்சனையை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கணும் மாட்டோம் ஆனால் கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க அதை கொஞ்சம் பிடிப்பாங்க நான் சொல்றதுதான் சரி அப்படின்னு பிஸ்னஸ் பார்ட்னர் இப்படிவாத முடிச்சா அதை எப்படி சமாளிக்கணும்னு உங்களுக்கு தெரியான வாழ்க்கை துணை பிடிவாத முடிச்சதுன்னா ஒன்றுமே ஒண்ண முடியாது ஆமாசாமி நீ தான் சரின்னு போகணும் ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம் பயணங்களில் கவனம் வேணும் சொந்த இடத்தை விட்டு சொந்த ஊரை விட்டு வெளியில் வெளிமான இடத்துல போய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஏரியாவில் பயணிக்கும் போது கொஞ்சம் தொந்தரவுகளை காட்டுது ஸோ அந்த பயணத்தில் இடமாற்றத்தில் கவனம் வேணும் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மற்றபடி எல்லாமே நல்லபடியாகவே இருக்கு குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது வரக்கூடிய வருமானத்தை சேமிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு ஏற்பட்டும் என்ன இந்த மா இந்த குரு காலத்தில் எனக்கு இப்படி தான் படம் வந்ததுன்னு வெளியில சொல்ல முடியாது அவ்வளவுதான் எதோ ஒரு வகையில வருமானத்தை சம்பாரிச்சிருவீங்க அது உறுதி ஓகே அடுத்து தான் பாருங்க அந்த குரு ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை பாக்குறாரு ஆசைகள் பூர்த்தியாக கூடிய ஸ்தானம் தயஸ்தானம் வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார் நினைத்த விஷயங்கள் சரியான திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய காரணத்தால் நினைத்தபடியே வெற்றியுடன் நடந்திரக்கூடிய வாய்ப்புகளை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் நினைச்ச ஒரு காரியத்தை திட்டமிட்ட ஒரு காரியத்தை பிடிவாதமா இருந்து அதை சாதிச்சே காட்டிட்டாங்க அப்படின்னு கூட இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் மூத்த சகோதரம் மூலமாக தேவையான பொருளாதார உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது உங்களால முடிந்த பிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்ப்பை வந்து உங்களுடைய மூத்த சகோதரருக்கும் பாலிய நண்பர்களுக்கும் செய்வீங்க அதை அப்படியே கெட்டிய பிடிச்சிட்டு அவங்க டெவலப் ஆகிறதுக்குண்டான வழியும் நடந்துடும் குழந்தைகளுக்கு திருமணமாகலாம் இருக்குது நான் விருச்சக சாமி என்னோட பையனுக்கு திருமணம் ஆகலை உன்ன பொண்ணுக்கு திருமணமாகலைன்னா நல்ல வரனை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த குரு பகவான் வக்ர குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் சோ அது நல்ல விஷயமாவே பார்க்கப்படுது அதே போல உங்க எண்ணங்கள் எது வந்தாலும் சமாளிக்க முடியும் எதுனாலும் பார்த்திடலாம் என்ன நடந்துட போது என்ன ஆயிட அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் இதற்கு முன்னாடி கிடைத்த அனுபவங்களை ஒன்று திரட்டி ஒவ்வொரு காரியத்தையும் அணுகிறது காசு பண வேணும் சேமிக்கணும் அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது உணர்றது எல்லா உயிர்களுக்கும் சம மரியாதை கொடுக்கறது எல்லா உறவுகளையும் அனுசரிக்கிறது நம்ம யாரு நம்ம எங்க இருக்கோம் நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கோம் இன்னும் நம்ம எப்படி எல்லாம் மாறணும் எந்த அளவுக்கு டெவலப் ஆகணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் புரிஞ்சுக்கிறது அடுத்தவங்க நம்மளை பார்த்தா நம்மளுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கணும் அப்படிங்கறத உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது நம்பிக்கை நேர்மை நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே வந்துடும் இந்த காலகட்டம் பொதுஜன மத்தியில் மட்டும் கொஞ்சம் நம்மளுடைய செயலுக்கு அங்கீகாரம் லேட்டா கிடைக்கும் இப்ப செய்யக்கூடிய விஷயத்திற்கு குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் அப்புறம் அங்கீகாரம் கிடைக்கும் அவ்வளவுதான் தே ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார் சகோதர வழி ஆதரவு பூரணமாக உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை சகோதரத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் லிஃப்ட் கிடைக்கும் அவங்களுக்கு நிலைய சகோதரத்துக்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் லெவல் சூப்பராக இருக்கும் மனசுல என்ன படுதோ என்ன சிந்திக்கிறீங்களோ அதை கேட்குறவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுவீங்க அதுதான் இங்க பிளஸ் கேட்குறவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுவீங்கன்னு ஒரு நல்ல விஷயம் தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம் இது காலி நிலம் பத்திரம் சம்பந்தமான விஷயங்கள் டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே அதுல அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் சரி செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அதே போல பாஸ்போர்ட் அப்ளை பண்றது விசாக்கு வெயிட் பண்ணி இருக்கு விசா கிடைக்காம இருக்குது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்காம இருக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருந்ததுன்னா அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஏன்னா மூணு கூடியவர் வங்கரமாக இருக்கிறாரு மூணாம் இடத்த வங்கரம் பெற்றிருக்கிற பார்க்கும்போது டாக்குமெண்ட்ஸ் சொந்தமான பிரச்சனைகள் தெளியும் சரியாகும் உறவுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இளைய சகோதரம் குழந்தை வாழ்க்கை துணை இந்த மூணு பேர் உங்களுடைய சிந்தனைக்கு எதிராக செயல்படுவார்கள் உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டா செயல்படுவாங்க பிடிவாதம் பிடிப்பாங்க உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுக்க மாட்டாங்க அந்த இடத்துல மட்டும் நம்ம சரியா இருந்துக்கிட்டால் போதுமானது அவங்ககிட்ட ரொம்ப எதிர்பார்க்காதீங்க விட்டு கொடுத்து போயிடுங்க நிறைய பாசிட்டிவ் இருக்கு இந்த மாசம் சின்ன சின்ன நெகட்டிவ்ல இருக்கு அப்ப நெகட்டிவா பாசிட்டிவா